ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஏன்க்கா வீடியோ போடுறதே இல்லை, என்னாச்சு, ஏன் நோ அப்டேட்ஸ், தம்பியோட கல்யாணத்துக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் ஏன் வீடியோஸே வரல, என்னாச்சு என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த vlogல நான் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன் ஃபோர் மந்த்ஸாக என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல, நான் எதனால வீடியோ போடல, எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. ப்ரெசண்ட்டில் எடுக்க கிடையாது. நான் ப்ரெசண்ட்டில் கண்டிப்பாக எடுக்கிற வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நாள் நான் லாங் கேப் எடுத்ததுக்கு முதல்ல சாரி கேட்டுக்கிறேன். இருந்தாலுமே எனக்கு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும் வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த மோட்டிவேஷன் தான் எனக்கு வந்து திருப்பி திருப்பியும் நம்ம வீடியோ போடணும், நமக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட்டே எனக்குள்ளே கொண்டு வந்துச்சுங்க. நான் ஏன் வந்து இவ்வளோ லாஸ்ட் இயரோட எண்டில் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் வந்து ஜானில் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். பட் ஸ்டில் நான் வந்து உங்கள் கூட கனெக்டரில் இருக்கணும், என்ன ஆச்சுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்து என் லைஃப்பை வந்து அப்படியே புரட்டி போட்டுருச்சுன்னு தாங்க சொல்லுவேன். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இது வந்து தம்பியோட மேரேஜுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி நான் பாதி எடுத்து வச்ச வீடியோங்க. அப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு டூ டேஸில் வந்து தம்பி கல்யாணத்துக்காக மதுரை கிளம்புறதா இருந்துச்சு. நான் ஃபேஷியல் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண கிடையாது. ஒன்லி டீடேன் பேக் மட்டும்தான் போட்டிருந்தேன். இப்போ அன்றைக்கி வந்து போட்டு கிளியர் பண்ணியிருந்தேன். தென் அன்றைக்கி வந்து கொஞ்சம் பத்திரிக்கையெல்லாம் கடைசியாக கொடுக்கறக்கு இருக்கும் இல்லைங்களா ரிலேட்டிவ்ஸ்க்கு, அந்த மாதிரி இருந்த பத்திரிக்கையுமே நான், அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் சேர்ந்து தான் கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி என்னோடய டேடி எங்கே எதுலேயுமே காட்ட மாட்டேங்கிறீங்க, எப்போவும் அப்பாவும் பொண்ணும் தான் நிறையா வீடியோஸ் போடுவீங்கன்னு சொல்லுவீங்க. என்னோடய டேடிக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்தே வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துட்டு இருந்துச்சுன்னு தெரியும் இல்லைங்களா. நான் உங்களுக்கு அப்டேட்டில் சொல்லிகிட்டே தான் இருந்தேன். அவருக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் இருந்துச்சுங்க. கரெக்டாக நாங்கள் வந்து மதுரையில் போய் பொண்ணு எல்லாம் பார்த்து பூ முடிச்சுட்டு சாரீ எடுக்கிற வரைக்குமே அப்பா வந்திருந்தாங்க. வந்துட்டு இருந்தப்போ திடீர்னு பார்த்துட்டிங்கன்னா மேரேஜுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தம்பியை வந்து எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை ஆக்கி அங்கே கல்யாணத்துக்கு கூட்டு போகிறதுக்கு அந்த அன்னைக்கு மார்னிங் எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இது எல்லாமே. அப்படி வந்து ஆனதுனால அப்பா வந்து அட்மிட் பண்ணியிருந்தோம். அட்மிட் பண்ணிவிட்டு பட் ஸ்டில் வந்து அப்பா என்ன சொன்னாருன்னா, எனக்கு இது நார்மலாக தான், எப்போவுமே இப்படி தானே இருக்கும், நீங்கள் இதுக்காக நீங்கள் வந்து எதுவும் யோசித்து இது பண்ணாமல் அவன் மேரேஜ் வேலைகளை வந்து நிறுத்த வேண்டாம், கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. தம்பியுமே வந்து லண்டன்லேருந்து மேரேஜுக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தாங்க இந்தியாவே வந்தார். ஸோ எல்லாமே வந்து கடகடன்னு வந்து நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்பாவோட ஹெல்த்துமே அப்போ நல்லா தாங்க இருந்துச்சு. நாங்கள் வந்து மேரேஜுக்கு கண்டிப்பாக ரெடி ஆகிடுவார், எப்போவுமே அப்படி தான் ஆகும், ஒரு டூ த்ரீ டேஸ் ரெஸ்ட் எடுத்தாருன்னா எப்போவுமே ஓகே ஆகி வந்துடுவாங்க அப்படிங்கிற ஃபுல் நம்பிக்கையில் தான் இருந்தோம்.
இது வந்து தம்பியை வந்து நாளைக்கு கல்யாணத்தை கூப்பிட்டு போகிறோன்னா முந்தின நாள் வந்து மாப்பிள்ளை ஆக்குவாங்க. மாப்பிள்ளை ஆக்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அந்த டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக தாங்க இதெல்லாமே பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து மதுரைக்கு போகிற அன்றைக்கி மார்னிங் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தது லக்கேஜஸ்ஸு, மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். என் பாப்பா தான் ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தா, மாமாவுக்கு வந்து மேரேஜ் ஆக போகுது அப்படிங்கிறதுல அவள் பயங்கர சந்தோஷமாக இருந்தா. அப்படி தென் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே எங்கள் ஊர்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பாவை வந்து போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நேராக இங்கேருந்து எங்கள் அப்பாவை பார்க்கறக்கு தான் போனோம். போனோடனே நம்ம இதில் ஒரு ஒரு ரிச்சுவல்ஸ் மாதிரி இருக்குங்க. கல்யாணத்துக்கு அங்கே போகிறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா வந்து சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. பொண்ணாகட்டும் மாப்பிள்ளையாகட்டும் வீட்டில் சாமி முன்னாடி உட்கார வச்சு சாதம் ஊட்டி விட்டு தான் இங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து அப்பாவை வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்க்கறக்கு போயிருந்தோம். எங்கள் அம்மா செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. சீரியஸாக நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோங்க. என் அப்பாவை வந்து நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். ப்ளஸ் பண்ணி தம்பி அனுப்பி வச்சப்பவுமே அப்பா வந்து அப்பா வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசி தான் அனுப்பி வச்சாங்க. தம்பி மேரேஜ் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லபடியாக மேரேஜ் முடிஞ்சிச்சு. தம்பி மேரேஜ் முடிஞ்சோடனே என்ன பண்ணோன்னு பார்த்துட்டிங்கன்னா அங்கேருந்து ஊர்லேருந்து நேராக வந்து திருப்பியுமே ஹாஸ்பிட்டலில் தான் பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு வந்திருந்தோம். கூப்பிட்டு வந்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டல்லே வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணுறது எல்லாமே இங்கே வந்து தான் பண்ணணும். ரொம்ப ஹோல் ஹார்ட்டடாக ஹெவியாக தாங்க இருந்துச்சு. அப்பா இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே இதாக தான் இருந்துச்சு. அப்போ கூட எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இருக்கிறது தான், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தைரியமாக தாங்க அனுப்பி வச்சார். பட் அப்போ வந்து என்னாச்சுன்னா ரெக்கவரி ஆகி வந்துட்டாங்க. தம்பிக்கு கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்து வந்துட்டாங்க. தம்பிக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆச்சு. டேடி வந்து செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு ஓகேவாக இருந்தாருங்க. ஒன் மந்த் தம்பி இங்கே இருந்த வரைக்குமே அப்பாவும் எங்கள் கூட தான் இருந்தார். ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக தான் இருந்தாங்க. ரெக்கவரி ஆகிட்டு வந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக வந்து திருப்பியுமே வந்துட்டு கல் பித்தப்பையில் வந்து ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு பித்தப்பையில் இருக்க தண்ணி எடுக்கணும், அங்கே நீர் கோர்க்குது, அப்படி கோர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து தம்பி லண்டன் போனதுக்கப்புறமா ஒன் மந்த் வந்து எங்கள் கூட இருந்தார். அந்த ஒன் மந்த்துமே எனக்கு வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணலைங்க. எனக்கு வந்து அப்பா கூட ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருந்துச்சு. ஒரு மிக்சட் ஸ்டேட்டில் இருந்தோம் நாங்கள். யாருமே வந்து நார்மல் ஒரு இதுக்கே வரவே இல்லை.
பட் எங்களுக்கு என்ன ஒரு இது இருந்துச்சுன்னா, அப்பா வந்து தம்பியோட மேரேஜை ரொம்ப ரொம்ப வந்து எதிர்பார்த்து இருந்தார். ஏன்னா அவன் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அது அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அவன் இந்த இவங்க பொண்ணு பார்த்தோன்னே இவங்க ஓகே சொன்னது எல்லாமே கண்ணு மிக்கிற நேரத்தில் தாங்க நடந்துச்சு. டூ மந்த்ஸ் கூட டைம் கிடையாது. பொண்ணு பார்க்குறோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஜூனில் பொண்ணு பார்த்தோன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட்டில் அவனுக்கு வந்து கல்யாணம். இடையில ஒரே மாதம்தான் வந்து கேப் இருந்துச்சு. அங்கே கல்யாணமுமே எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அப்பா, தம்பி, பாப்பான்னு எல்லாருமே ஒட்டுக்கா இருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பரில் அப்பாவுக்கு திருப்பியுமே செகண்ட் டைம் வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிறப்போ என்னாச்சுன்னா அவரோட பிளட்டு, பாடியில் இருந்த பிளட்டு லெவல் வந்து கம்மியாகிக்கிட்டே இருந்துச்சு. எவ்வளோ யூனிட் பிளட் கொடுத்தாலுமே வந்து அவருக்கு வந்து பிளட் கவுண்ட்ஸ் வந்து ஏறவே இல்லை. அதுக்கப்புறமா பிளாஸ்மாஸ் தனியாக எடுத்து கொடுத்தாங்க. ஒயிட் பிளட் செல்ஸ் தனியாக, ரெட் பிளட் செல்ஸ் தனியான்னு சொல்லி எல்லாமே கொடுத்து டு the core வந்து நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். பட் எங்களால் நிறைய பேர் வந்து சப்போர்ட்ஸ் கொடுத்தாங்கங்க அந்த டைமில். ப்ளட்டு ரெடி பண்ணி கொடுக்கறது, தம்பியுமே வந்து அப்போ இருந்தப்போ எங்களுக்கு இன்னுமே டபுள் the ஸ்ட்ராங்காக இருந்தோம். கண்டிப்பாக அப்பாவை வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட பாடியுமே ரெக்கவரி ஆகும். அப்புறம் திருப்பியும் ஒன் வீக் வீட்டில் இருப்பாங்க, ஒன் வீக் அட்மிஷனில் இருப்பாங்க. அந்த மாதிரியே வந்து போயிட்டுருந்துச்சு. அது வந்து எங்களுக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, எப்போவுமே அப்பாவுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்தே இப்படி தான் இருக்கும். ரெடி ஆகிடுவார், திருப்பியும் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகும், திருப்பியும் அட்மிட் பண்ணுவோம், திருப்பி ரெடி ஆயிடுவாங்க. இப்படியே இந்த சர்க்கிள் போயிட்டு இருந்ததுனால இந்த டைமும் கண்டிப்பாக அப்பா வந்து நல்லபடியாக ரெடி ஆகி வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோங்க. மேரேஜ் முடித்து தம்பி வீட்டுக்கு வந்தோடனே இங்கே எங்கள் ஊரில் வந்து தனியாக ரிசப்ஷன் வச்சுருந்தோம். ரிசப்ஷனில் வந்து நல்லா கிராண்டாக நல்லபடியாக பண்ணாங்க. எல்லாமே வந்து அப்பா என்ன நினச்சாரோ அதுபடி தான் நடந்துச்சு. அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நாங்கள் வந்து வீடியோ காலில் கனெக்ட் பண்ணி வச்சு தான் ஒன்றும் தம்பியோட மேரேஜ் எல்லாமே காமிச்சோம். அதாவது ஒரு ஹஸ்பண்டாக ஒரு அப்பாவாக என் அப்பா வந்து எந்த இடத்துலையுமே வந்து எதையுமே மிஸ் பண்ணதில்லை. பட் அவரை நான் வந்து அக்டோபர் மந்த்து தேர்ட்டீன்த் அன்றைக்கி நான் அவரை மிஸ் பண்ணிட்டேன். நாங்கள் எப்படியாவது அவரை வந்து கொண்டு வந்துடுவோம்னு நினச்சோம். பட் ரொம்ப சாரிங்க, நான் அழுதுறக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பட் எனக்கு வந்து அப்பாவோட வீடியோஸ் பார்க்குறப்போவோ இல்லை ஃபோட்டோஸ் பார்க்குறப்போவோ எனக்கு வந்து கண்ட்ரோலே பண்ண முடியறதில்ல. நான் அதனால தான் வந்து கொஞ்சம் என்னை நான் வந்து ரெடி பண்ணணும், கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து ஒரு பிரேக் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து அப்பாங்கிறது வந்து ஒரு ஃப்ரெண்டாக எல்லாமாவே என் அப்பா தான் இருந்தார். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் கூப்பிட்டு சொன்னேன்னா, பாப்பா அதானடா அப்பா இருக்கேன் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நான் இது நடக்கணும்னு நினச்சி ஒரு விஷயம் நினச்சிருப்பேன். ஒரு ஈட்டபிள் திங்ஸ் கூட நினச்சேன்னா அன்றைக்கி ஈவினிங் அதை வாங்கிட்டு வந்து நிற்பார். இத்தனைக்கும் நான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை.
அந்த அளவுக்கு தான் வந்து அப்பா வந்து இருந்தாங்க. பட் எனக்கு அவர் இல்லைங்கிறப்போ நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப உடஞ்சி போயிட்டேங்க. அது வந்து ஒரு பெண் பிள்ளைகளுக்கு தான் தெரியும் இல்லையா, தன்னோட அப்பாவோட ஸ்ட்ராங் என்ன, அப்பா இருந்தப்போ நான் எப்படி இருந்தேன். ஒரு பெரிய ஒரு ஒரு தூணே என்னை விட்டு போன மாதிரி இருந்துச்சு. அவர் இருந்து என்னடா பாப்பா அப்படின்னு கேட்டாலே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்து வரும். பட் அதையும் தாண்டி அவர் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்தாருங்க. எத்தனை பேரத்தோட அப்பா வந்து இந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு தெரியல. அவரும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நானும் என் தம்பியும் வந்து ரொம்ப நல்லபடியாக எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வளர்த்துனாரு. அதே மாதிரி எந்த கடமையிலையுமே அவர் வந்து எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் லைஃப்பை எப்படி சென்ட் பண்ணும் அப்படின்னுமே எங்களுக்கு வந்து நிறையா சொல்லி கொடுத்துட்டு தாங்க போயிருக்காரு. இதுக்கு மேலே ஸ்ட்ராங் லேடி யாருன்னா என் அம்மா தான். நான் வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்பா இல்லாமல் அம்மா வந்து என்னால் யோசிச்சே பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு கிட்டு மாதிரி தான் எங்கள் அம்மாவை அப்பாவை பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எப்படி தனியாக இருப்பாங்க அப்படின்னு நான் யோசிக்கிறப்போ ரொம்பவுமே ஃபீல் பண்ணேன். பட் எங்கள் அம்மா இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நான் என்னை பார்த்துப்பேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் கேரி அவுட் பண்ணி போங்க அப்படின்னாங்க. இது வந்து அப்பாவோட இதுக்காக சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் எடுத்த வீடியோ கிளிப்ஸு. எனக்கு இதனால தான் என்னால் வந்துட்டு எதுலேயுமே வந்து கா ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு என் மனசு ஒத்தே வரல. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் மீண்டு வந்துட்டுருக்கேன். என் அம்மா வந்து ஒரு அயன் லேடின்னு தான் சொல்லணும். அவங்களோட ட்ரூ லவ்வை வந்து எங்கே காமிச்சாங்கன்னா, என் க ஹஸ்பண்டுக்காக எல்லாமே நான் தான் செய்வேன் அப்படிங்கிறத வந்து என் அம்மா பண்ணாங்க. அதே மாதிரி என் அப்பாவுமே அது ரொம்ப விரும்பி கேட்டிருந்தாரு, எனக்காக எல்லாமே நீ தான் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜுங்க, ஃபேமிலியே எதிர்த்து வெளியே வந்து மேரேஜ் பண்ணி இருந்தாங்க. அவங்க மேரேஜ் பண்ணது எந்த இடத்துலையுமே நான் தொய்வடையலை, யாருக்கிட்டேயுமே ஒரு ரூபா வாங்காமல் இன்றைக்கி எங்களுக்கு இருக்க லைஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என் அப்பா அம்மா அவங்க ஸ்டாண்டில் நின்று அவங்க பில்டப் பண்ணிருந்த இந்த லைஃப் எங்களுக்கு. ஸோ அதை வந்து அம்மாவோட ஸ்ட்ராங்னஸ் பார்க்குறப்போ அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எனக்கு நிறைய விஷயத்தில் என் அம்மா இன்ஸ்பிரேஷன் தான். பட்டு இந்த விஷயத்தில் கூட இவ்வளோ தூரம் ஒரு ஹஸ்பண்ட் மேலே லவ்வை காட்ட முடியுமா அப்படிங்கிறத வந்து இங்கே தான் காமிச்சாங்க. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என் அப்பா எந்த அளவுக்கு என் அம்மாவை லவ் பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு. உண்மையாகவுமே எனக்கு வந்து சாமி மேலெல்லாம் பயங்கர கோவம் இருந்துச்சுங்க. நான் சாமிக்கிட்ட ஒரே கேட்ட ஒரே விஷயம் என்னென்னா, என் அப்பாவை கொஞ்ச நாள் என் கூட இருக்க விடலாம் விட்டுருக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனாலே நான் வந்து சாமி கூட கும்பிடாமல் இருந்தாங்க. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து எனக்கு தீபம் ஏற்றுறதுக்கு கூட ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. பட் ரியாலிட்டிங்கிறப்போ நான் ஒரு குழந்தைகளுக்கு அம்மா அப்பாங்கிறப்போ நான் இதுலேருந்து மூவ் ஆன் ஆகி ஆகியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் மூவ் ஆன் ஆகிறேன். நான் இதனால தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணாமையே இருந்தேன்.
என் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி என் தம்பி வந்து லண்டனில் கிராஜுவேஷனுமே முடித்தார். இது எல்லாமே அவரோட அந்த டெத்து தேர்ட்டி டேஸ்க்குள்ளேயே எல்லாமே நடந்துச்சுங்க. அப்போ தான் நாங்கள் நினச்சோம், என் அப்பா வந்து என்னென்னலாம் சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சாரோ எல்லாமே சக்ஸஸ் பண்ணி நாங்கள் ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணணுன்னு தான் விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம அழுகக்கூடாது, நம்ம அழுதா அது வந்து என் அப்பாவுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனாலே நான் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு அப்பாவாக என்னோடய தம்பி இருப்பாருன்னு சொல்லி அவரோட மெச்சூரிட்டி லெவலை வந்து எனக்கு காமிச்சிருக்காரு. இதெல்லாம் தாங்க ரீசன்ஸ் நான் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. நான் உடையக்கூடாதுன்னு நினச்சேன், பட் உடஞ்சிட்டேன். பட் ஸ்டில் நான் கண்டிப்பாக என்ன நான் ஸ்ட்ராங் பண்ணிப்பேங்க. இதுதான் ரீசன் என்னால் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணாததுக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து இனிமேல் த்ரூ அவுட் the எல்லாமே என் லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் வீடியோ பார்த்தது thanks for வாட்சிங்.